மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம், மிதுனராசிக்காரர் பெண்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? மிதுனராசிக்கார பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் 4ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறான் இந்த செப்டம்பர் அக்டோபர்ல. 3 கூடிய சூரியன் துலாத்துல நீச்சம் பெறுகிறார். அடுத்த மாதம் 10ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். பெற்று ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு நீங்க என்ன செய்யணும் மேடம்? சிம்பிள். 3ஆம் வீடுங்கிறது மேடம் என்னன்னா, என் அன்பு சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் வைக்க வைக்க உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து பண வரவு என்பது ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடம் என்பது சந்திரன், அந்த வீட்டில் தான் குரு உச்சம் பெறுகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம், மிதுனராசிக்காரர் பெண்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? மிதுனராசிக்கார பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 31க்குள் என்னெல்லாம் செஞ்சா உங்களுடைய இலக்கை அடையலாம் என்பதை பற்றி பேச வருகிறோம். அந்த வகையிலே ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறான் இந்த செப்டம்பர் அக்டோபர்ல. 3 கூடிய சூரியன் துலாத்துல நீச்சம் பெறுகிறார் அடுத்த மாதத்துல. அதுக்கு அடுத்தடுத்து வர்ற மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. குரு அதிச்சாரம் பெற்று உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு செல்லுகிறார், உச்சம் பெறுகிறார். அதே மாதிரி இந்த பக்கம் என்னடான்னா சனி வந்து 10ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார், பெற்று ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு நீங்க என்ன செய்யணும் மேடம்? சிம்பிள். 3ஆம் வீடுங்கிறது மேடம் என்னன்னா, என் அன்பு சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் வணக்கம். 3 கூடியவன் வந்து முயற்சிகள், 3 கூடியவன் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது உங்களுடைய எதா இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ற விஷயங்கள் எல்லாம் 3ஆம் இடம். அந்த 3 கூடிய நீச்சம் பெறுகிறார் இந்த செப்டம்பர் அக்டோபர்ல. அப்ப நீங்க இந்த முயற்சிகள்ல தளர்வு என்பது ஏற்படும். முயற்சிகள்ல அட என்ன சார், நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், இப்பதான் நம்ம கடையை பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் அது பிராண்டிங்கே ஆக மாட்டேங்குது. நான் ஒரு ரூட்ல வண்டியை ஓட்டினா அது ஒரு பக்கம் போகுது. சிறுதானியம் அது இதெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு சாதாரண கடை ஒன்று காலங்காத்தால சாப்பிட்ற கடை, இதில் இந்த உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப தெம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் ஆரம்பித்தோம். ஆனால் மக்கள் அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க போன்ற விஷயங்கள். உணவு சம்மந்தப்பட்ட துறைகளில் ரிஸ்க் எடுக்கிறவங்களாம், சார் நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் மாதிரிலாம் ட்ரை பண்ணோம், நாங்கள் வந்து இது மாதிரிலாம் ட்ரை பண்ணோம், புதிய புதிய துரித உணவுகள்லாம் ட்ரை பண்ணோம், பட் ஆனால் அதெல்லாம் எதுவுமே செட் ஆகலை என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த மிதுனராசிக்காரர்கள் அக்டோபர் 18க்கு அப்புறம் பொன்னான காலம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து குரு பகவான் 2ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இந்த குரு வந்து 7-10 குடைவர். 7-10 கூடிய 2ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு ரொம்ப பெரிய மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கிறது. அந்த தொழிலில் ஒரு பெரிய சில பேர் வந்து வீட்டிலேயே தயாரிப்பாங்க, உணவு தயாரிப்பாங்க ஒரு ஷாப்பில். அவங்க வீடு அட்டாச்சு ஷாப்பாக இருக்கும். அங்கே வந்து இந்த ஸ்விக்கி ஜொமோட்டோ மாதிரிலாம் வந்து அங்கேயே வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி பண்ண அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாகிட போகிறாங்க. மிதுனராசிக்கார பெண்கள் சந்திரனுக்கு செவ்வாய் இங்கே இருக்கிற எங்கே சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் சோமமங்கலம் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்குது. அந்த சோமமங்கலத்திற்கு சென்று திங்கட்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மல்லிகைப்பூ போட்டு அங்கே சந்திர பகவானை வழிபடணும். 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுவதால் குரு சன்னிதானங்கள் இங்கே பாடியில் இருக்கிற திருவலியதாயம் அந்த கோயிலுக்கு போய் பாடியில் இருக்கிற திருவலிதாயத்துக்கு போய் குரு பகவானை வழிபடணும்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பண்ணணும். குரு பகவானை வழிபடணும், சந்திரனை வழிபடணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சின்சியராக நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி குரு பகவான், குருவும் சந்திரனும் சேர்ந்து குருச்சந்திர யோகமாக உங்களுக்கு எழுந்தருளி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ வியாழக்கிழமை காலைல வர்ற சந்திரஹோரை அல்லது திங்கக்கிழமை வர்ற குரு ஹோரை, இந்த டைம்லலாம் என்ன பண்ணும், மனசு மென்டலி டிஸ்டர்ப்டு பர்சன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு உதவி செய்யணும். மென்டலி டிஸ்டர்ப்டு பர்சன்ஸ்க்கு நீங்கள் உதவி செய்யணும். இதை நீங்கள் பண்ண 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 உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. அதே மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு அவர் 1000 தான் குருவாக இருந்தாலும் அவர் பாதகாதிபதி ஏழுக்குடையவன். அவன் ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் குரு திட்டை போங்க, திட்டை போட்டு குரு பகவானை வழிபடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் ஏதேனும் ஒரு ஏழை பெண்ணுக்கு உதவி செய்யுங்கள். ஏதேனும் ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்துக்கு, திருக்கல்யாணத்துக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுங்க. அது ஈஸி, 1 கிராம் பண்ணலாமே. ஸோ அப்போ நீங்கள் திருக்கல்யாணத்துக்கு இந்த வருஷத்துலேயே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை முருகனுக்கோ ஏதோ ஒரு அம்பா மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கோ அவருக்கு திருக்கல்யாணத்துக்கு மாங்கல்ய தாரணத்துக்கு 1 கிராம் தங்கம் நீங்கள் வாங்கித்தாங்க. ஏன்னா தங்கம் வாங்கி தர்றது அவ்வளோ சிறப்பு. காசாக கொடுக்கறத விட தங்கமாக 1 கிராம் வாங்கி கொடுங்க, மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் நீர்நிலைகள் எல்லாம் சுத்தம் செய்கிறது இன்னும் சிறப்பு. இந்த பக்கம் 10ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறுவதால் ஒரு இரும்பு பாத்திரம் வீட்டிலேயே இருந்தாலும் சரி, ஒரு இரும்பு பாத்திரம், புது பாத்திரம் வாங்கி அதை நீங்கள் மடப்பள்ளிக்கு, பெருமாள் கோயிலில் இருக்கிற மடப்பள்ளிக்கு நீங்கள் சமையலுக்கு கொடுத்துடணும். ஒரு வானொலி சட்டி மாதிரி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கணும். அதான் அதில் விஷயம். நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கும்போது பெருமாளுடைய அனுகிரகத்தாலே உங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் புரிகிறார். மிதுனராசிக்காரர்கள் இந்த இது இரும்பு சட்டி பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணுங்க. இதை பண்ண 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 என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு சனீஸ்வரனுடைய அருள் என்பது கிடைத்து விடுகிறது. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுவதால் கோல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுது. யாரெல்லாம் நகை தொழில் பண்ணுறீங்க, உணவு தொழில் பண்ணுறீங்க, யாரெல்லாம் டீச்சர்ஸாக இருக்கீங்க, சார் நான் வந்து செகண்டரி ஸ்கூல் டீச்சராக இருக்கேன் சார், நான் வந்து இதாகணும், ஹையர் செகண்டரி போகணும், அல்லது நான் வந்து இது இளநிலை பேராசிரியராக இருக்கேன், நான் வந்து PhD வாங்கணும் போன்ற எண்ணங்கள் உடையவர்கள் எல்லாம் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மிதுனராசிக்காரர்கள் பெண்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான விஷயமே என்ன அப்படின்னா, குருனாலே மஞ்சள் கலர். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து மஞ்சள் நிற ஆடைகள், மஞ்சள் நிற பேக், கையில் ஒரு பேக் வச்சுருந்தோம்னா மஞ்சள் நீங்கள் நிறையா ப்ரிஃபர் பண்ணுங்க, மஞ்சள் நிறைய ப்ரிஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி செவ்வாய் சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு உடையவன் என்பதால் சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பிறை நிலா, இப்படி பிறை நிலா மாதிரி அந்த நிலா மாதிரி விஷயங்கள், சந்திர மௌலீஸ்வரர்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பெத்தா பிறை சூடிய எம்பிரானே அந்த பதிகை நீங்கள் படிங்க. சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வீட்டில் வச்சு அதை டெய்லி பாருங்க. சந்திரனை வழிபடுங்க. சந்திரனுக்கு அதிபதி இது ஒயிட் கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க, மஞ்சள் கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க, வெள்ளை கலர் துணிகள் நிறையா பாருங்க, கண்ணாடி நிறையா பாருங்க, தண்ணீரில் முகம் நிறையா பாருங்க. சந்திரனுடைய வீட்டுக்கே குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
ஸோ குரு பகவானுக்கு வந்து பிரீத்தி என்னென்ன, முடிஞ்சால் உங்க சக்தியை படைத்தவர்கள் என்ன பண்ணுங்க, இது பண்ணுங்க, தங்கம் மாதிரியான விஷயங்கள் கோயில்களுக்கு வாங்கித்தாங்க. இல்லை சாதாரண ஆள் தான் சார் நான்னா நல்லா மோர் ஒரு பானையில் மோர் கலக்கி அல்லது தண்ணீர் கலக்கி அன்னதானம் மாதிரி தண்ணீர் பந்தல் மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த தண்ணீர் பந்தல்லாம் அனௌன்ஸ் பண்ணுங்க, வர்றவங்களாம் தண்ணீர் பந்தலில் தண்ணி குடிச்சிட்டு போட்டோம், அந்த மாதிரி நீங்கள் வைங்க. வைக்க வைக்க உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து பண வரவு என்பது ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது சந்திரன், அந்த வீட்டில் தான் குரு உச்சம் பெறுகிறார். அப்போ வியாழக்கிழமை சந்திர ஹோரையில் நீங்கள் தாயாருக்கு, தாயார்னா அம்மா, ஸோ பெருமாளோட மனைவி, அவங்கள தான் தாயார்னு கூப்பிடுவோம். அந்த தாயாருக்கு நீங்கள் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு அல்லது வெள்ளை பட்டு, அந்த மாதிரி வெள்ளை காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, முத்து மாலை, இதெல்லாம் லக்ஷ்மிக்கு அணிவிக்கணும். அதே மாதிரி ராகவேந்திரர் பீடம், ரமண மகரிஷி பீடம், அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சன்னியாசிகள் பீடத்துக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. செருப்பு பார்த்தீங்கன்னா அந்த மரப்பாதுகைன்னு சொல்லுவாங்க, அந்த பாதுகை கையில் இருக்கிற குச்சி தண்டம்னு சொல்லுவாங்க, அந்த குச்சி பாதுகை இதெல்லாம் வாங்கி கொடுங்க. சாதுக்களுக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு சனிக்கு பிரீத்தி. செருப்பு வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மிதுனராசிக்கார பெண்கள் பெரும்பாலும் இந்த வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக முன்னுக்கு வர போகிறீங்க அக்டோபர் 18க்கு அப்புறம் அந்த நவம்பர் எண்டுக்குள்ளே. பட் அந்த டைம் நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன பரிகாரங்கள் மட்டும் வேறு பெண்களுக்குன்னே நான் சொன்ன முதல் முதல் எக்ஸ்க்ளூசிவ் பதிவு. அதனால் பெண்களெல்லாம் அதை கேட்கணும். கீழே கமெண்ட் போடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை நானே படிக்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன். ஜாதகம் போடாதீங்க, இது ரிலேட்டடான டவுட் மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.